ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என சொல்லுவார்கள். ஆனால் ஆடி பெருக்க அன்று புதிய தொழில் துவங்குவது, தொழில் விருத்திக்கான முதலீடுகள் செய்வது, திருமணம் போன்ற சுப காரிய பேச்சுக்களை துவங்குவது, சுப காரியங்களுக்கு புடவை, நகை போன்ற பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை மக்கள் வழக்கமாக வைத்துள்ளார். காரணம், இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். நம்முடைய வீட்டில் என்னதான் பல வகையான பரிகாரம் மற்றும் மந்திரங்களை செய்தாலும் கூட சம்பாதிக்கும் பணம் முழுவதும் வீட்டில் தங்காமல் செலவாகிக் கொண்டே போகிறது என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. அந்த வகையில் பார்த்தால் சம்பாதிக்கும் பணம் அனைத்தும் செலவாகிக் கொண்டே போனால் கஷ்டமாகத்தான் இருக்கும். இவ்வாறு இருந்தால் வீட்டில் அதிர்ஷ்டம் என்பது நிலைக்காமல் போய்விடும் நிலைமைதான் ஏற்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் அனைவருக்கும் ஆடி 18 ஆனது ஒரு சிறப்பான நாளாக வரப்போகிறது. ஏனென்றால் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருக ஆடிப்பெருக்கில் என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும் என்பதை பற்றிதான் இன்று பார்க்கப் போகிறோம். பசும்பால் என்பது நம்முடைய வீட்டில் அன்றாட தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக உள்ளது. இத்தகைய பசும்பால் ஆனது ஆன்மீகத்தின்படி தெய்வங்களுக்கு செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு என இத்தகைய நாட்களில் வழிபடுவதன் மூலம் வீட்டில் செல்வம் நிலைத்து இருக்கும் என்பது ஐதீகம். ஆகையால் அன்றைய தினம் உங்களால் முடிந்த அளவு பசுமாட்டிடம் இருந்து கிடைக்கக்கூடிய பாலினை பூஜை அறையில் வைத்து வழிபடுவதன் மூலம் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும். பொதுவாக தெய்வங்களுக்கு வழிபாடு செய்யும் போது பூவம் வாழைப்பழத்தினை வாங்கி வைத்துதான் வழிபடுவார்கள். ஆனால் ஆடிப்பெருக்கு அன்று 2 செவ்வாழை பழத்தினை வாங்கி பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமியினை வழிபடுவதன் மூலம் வீட்டில் கஷ்டமில்லாமல் செல்வம் பெருகும். அதேபோல் ஆடிப்பெருக்கு அன்று குங்குமம் மற்றும் மஞ்சள் இந்த இரண்டினையும் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபடுவதன் மூலம் வீட்டிற்கு மகாலட்சுமியின் அம்சமானது பொருந்தி கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் நீங்கி பணவரவு அதிகரிக்கக்கூடும் என்பது ஆன்மீகத்தில் உள்ள ஐதீகம். ஆடிப் பெருக்கின் போது காலையிலேயே ஆற்றங்கரை அல்லது கடற்கரைகளுக்கு குடும்பத்துடன் சென்று மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு அருகம்புல் படைத்து முதலில் வழிபடுவார்கள். பிறகு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் ஆகியவை வைத்து விளக்கேற்றி குலத்தெய்வத்தையும் நீர்மகளையும் வழிபடுவார்கள். பல வகையான சாதங்கள் படைத்தும் வழிபடுவார்கள். புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆற்றில் சென்று நீராடி கிழக்கு முகமாக நின்று தங்களின் திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களின் இல்லற வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் குறைவில்லாமல் பெருகி வர வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள்.
புதிதாக திருமணமான பெண்கள், ஏற்கனவே திருமணமான பெண்கள் ஆகியோர் மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலிச்சரடினை மாற்றிக்கொள்வார்கள். ஆடிப்பெருக்கில் தாலிச்சரடு மாற்றினால் கணவரின் ஆயுள் நீடிக்கும் என்பது ஐதீகம். அதேபோல் திருமணமாகாத கன்னிப் பெண்களும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் அமைய வேண்டும் என நீர்மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து கொள்வார்கள். ஆற்றில் விளக்கேற்றியும் விளக்கு விட்டும் வழிபாடுவார்கள். ஆடிப்பெருக்கு பூஜையை நதிக்கரை மட்டுமில்லாமல் வீட்டிலும் எளிய முறையில் செய்யலாம். நிறை குடத்தில் இருந்து ஒரு செம்பு தண்ணீர் எடுத்து அதில் அரைத்த மஞ்சளை சிறிதளவு சேர்த்தால் போதும். வழிபாட்டுக்குரிய தீர்த்தம் தயாராகிவிடும். திருவிளக்கேற்றி அந்த தீர்த்தத்தை விளக்கின் முன் வைக்க வேண்டும். ஒரு அம்மன் படத்துக்கு உதிரிப் பூக்கள் தூவி 108 போற்றியைச் சொல்லி வணங்க வேண்டும். கற்பூர ஆரத்தி செய்து கங்கை, யமுனை, நர்மதை, காவிரி, வைகை, தாமிரபரணி உள்ளிட்ட புண்ணிய நதிகள், அகத்தியர் ஆகியோரை மனதார நினைத்து வணங்க வேண்டும். சர்க்கரை பொங்கல் படைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். செம்பிலுள்ள நீரை கால் மிதிபடாத இடத்திலோ அல்லது செடி கொடியிலோ ஊற்றிவிட வேண்டும். இந்த பூஜையால் வீட்டில் வளம் பெருகும் என்பது ஐதீகம்.